சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி போலி பயனாளிகள் கணக்கில் களவாடியதால் தாமதமா? பிஎம் கிசான் நிதி வெளியீடு குறித்து புதிய தகவல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் நியூஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிஎம் கிசான் சமான் நிதி திட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் உள்ள தகுதியான விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் வழங்கப்படும் ரூபாய் ஆறாயிரம் நிதி உதவி மூன்று தவணைகளாக நேரடியாக வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை இத்திட்டத்தின் இருபது தவணைகள் சிறப்பாக வழங்கப்பட்டுள்ளன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பத்தொன்பதாவது தவணை பிப்ரவரியிலும் இருபதாவது தவணை ஆகஸ்டிலும் பரிமாறப்பட்டன. இதன் தொடர்ச்சியாக இருபத்தி ஓராவது தவணை தீபாவளிக்கு முன்பாகவே வரும் என விவசாயிகள் எதிர்பார்த்திருந்தாலும் அந்த தொகை இதுவரை வரவில்லை. அதிகாரிகள் விளக்கத்தில் என்ன? அதன்படி வேளாண்மை துறை உயரதிகாரிகள் கூறுகையில், தற்போது நாட்டின் அனைத்து விவசாயிகளுக்கும் தனித்துவ விவசாயி அடையாள எண், அதாவது யூனிக்யூ ஃபார்மர் ஐடி வழங்கும் பணி முழு வேகத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த அடையாள எண் பெற்றவர்களுக்கே இனி அரசின் அனைத்து மானிய திட்டங்களும் கிடைக்கும் என்று மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. ஆனால் இன்னும் கணிசமான எண்ணிக்கையிலான விவசாயிகள் இந்த புதிய அடையாள எண்ணை பெறாமல் உள்ளனர். இவர்களுக்கு இருபத்தி ஓராவது தவணை கிடைக்குமா என்ற கேள்வி இதுவரை எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியாகவில்லை. ஏன் தாமதம்? ஒரே நேரத்தில் நாடு முழுவதும் போலி பயனாளிகள், இறந்த விவசாயிகள், நிலம் மாற்றியவர்கள், தவறான கணக்குகளில் பணம் பெற்றவர்கள், இவர்களை கணக்கிலிருந்து நீக்கும் விரிவான சரிபார்ப்பு பணி நடைபெற்று வருகிறது. இந்த தரவு சுத்திகரிப்பு முடிவடைந்ததும் இந்த மாத இறுதி அல்லது டிசம்பர் தொடக்கத்தில் இருபத்தி ஓராவது தவணை வெளியிடப்படும் வாய்ப்பு மிக அதிகம் உள்ளது என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விவசாயிகளுக்கு முக்கிய அறிவுரை: ஒவ்வொரு விவசாயியும் அருகில் உள்ள இ சேவை மையம் அல்லது தங்கள் வேளாண்மை உதவி அலுவலர் மூலம் உடனடியாக யூனிக்யூ ஃபார்மர் ஐடி பதிவு செய்து கொள்ள வேண்டும். இந்த பதிவு முற்றிலும் இலவசம். எதிர்காலத்தில் அரசு வழங்கும் அனைத்து பயன்களுக்கும் இந்த அடையாள எண் முக்கிய நுழைவுச் சீட்டாக மாற உள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.